அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து இந்த மாதிரி பாதாமும் வால்நட்டும் வந்து நான் ஊற வச்சு புதன்கிழமை காலையில் எப்பயுமே மார்னிங் வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்றது உண்டு. அதுக்கப்புறம் நான் வந்து கடைக்கு போய் புதன்கிழமை ஈஸ்ட் கோஸ்ட் பார்க்கு சிங்கப்பூரில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தேவார கிளாஸில் வந்து எல்லோரும் வந்து போயிருந்தப்ப நானும் கலந்துக்கிறக்காண்டி இந்த டப்பாவை வந்து வாங்கிட்டு வந்தேன். நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரவை உருண்டை வந்து செஞ்சுட்டு போயிருந்தேன். அதுக்கு தேவையான முந்திரி பருப்பு, உலர் திராட்சைலாம் எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ ரவை தான் வந்து நான் யூஸ் பண்ணேன். முதல்ல ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சுகர் போட்டுக்கிட்டேன். சுகர் வந்து ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்காண்டி தான் ஒரு டம்ளர் சுகரே போடுறோம். முதல்ல ரவையை நல்லா வறுத்துக்கிட்டு அது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நாம் பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோடையே வந்து ஜீனி போட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டு நல்லா சுற்றிக்கிடுவோம். ரவை வந்து ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது, பரவாயில்லாமல் அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு டம்ளர் ரவை ஒரு டம்ளர் சீனி வச்சுருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரவை ஜீனியை வந்து முக்கால் கப்பாக நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த டம்ளரில் வந்து நம்ம கொஞ்சோண்டு ஒரு காவாசி வந்து நெய் வந்து எடுத்துக்கிடுவோம். நெய் நல்லா உருக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நெய்யில் வந்து முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்ச மாவில் வந்து நம்ம வந்து அதை போட்டு உருண்டை பிடிக்கணும். இப்போ நெய் வந்து ஜாஸ்தி இருந்தால் சில பேருக்கு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நெய்யை வந்து காலளவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சூடான தண்ணியை வந்து வெது வெதுப்பான தண்ணியை தெளித்து நம்ம உருண்டை உருட்டிக்கிற போகிறோம். சில பேர் பார்த்திங்கன்னா பால் ஊற்றி உருண்டை பிடிப்பாங்க, தேங்காய் பூலாம் போடுவாங்க. நான் வந்து சீக்கிரமாக அது கெட்டுரும் அப்படின்காண்டி தான் நான் பாலோ தேங்காய் பூவோ போடாமல் வெறும் மிதமான சுடுதண்ணியில் தெளிச்சிக்கிட்டே நான் உருண்டை பிடிப்பேன். இப்போ நான் அரை கிலோ ரவை எடுத்ததுக்கு எனக்கு 50 உருண்டை வந்து வந்துச்சு. இந்த 50 உருண்டையுமே நான் வந்து தேவார கிளாஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். என்னுடைய பதிவை வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் தேவார கிளாஸ் வந்து வாரம் வாரம் அட்டன் பண்ணுறேன் அப்படின்றது தெரியும். சிங்கப்பூரில் வந்து நீங்கள் இருக்கீங்கன்னா தேவார கிளாஸில் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் சிவா விஷ்ணு டெம்பிளில் ஞாயிற்றுக்கிழமை வந்து கிளாஸ் நடக்கும். அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த தேவார கிளாஸ் கேம்பிங்கை வந்து புதன்கிழமை இருந்தனால நான் காலையில் புதன்கிழமையே எந்திரிச்சு ரவை உருண்டெல்லாம் ரெடி பண்ணி நான் 10:30 மணிக்கு வந்து அந்த பீச்சுக்கு வந்து நான் போயிட்டேன்.
ஈஸ்ட் கோஸ்ட் பார்க்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன அன்னியும் அந்த குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. சைக்கிள் எடுத்து ஓட்டுறது, ஃபன்னாக வந்து விளாட்றது, இந்த மாதிரிலாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்னைய பொழுது வந்து அப்படி தான் வந்து போச்சு. அடுத்து வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முக்கியமாக வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறக்கூடிய விஷயம். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். அதாவது கோலம் போடுவது. ஆண்கள் வந்து கோலம் போடலாமா, விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து விளக்கு ஏற்றதை பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். பெண்கள் வந்து நல்லா மங்களகரமாக இருந்து விளக்குகள் ஏற்றும் பொழுது மகாலட்சுமி வந்து சேர்வாங்க அப்படின்றது காலங்காலமாக நம்ம வந்து கடைபிடித்துட்டு வர்ற ஒரு வழக்கம். மிந்தி காலத்தில் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து மட்டுமே வீட்டை வந்து கவனிச்சிக்கிட்டு வந்தாங்க. அதனால் இந்த வேலைகளை எல்லாம் பெண்களே வந்து வீட்டை வந்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குடும்ப பொறுப்பு வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து இருக்குது. அதனால் ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போகும் சூழ்நிலை வந்து இருக்குது. காலத்துக்கேற்ப சில விஷயங்களை வந்து மாற்றுறது போல் ஆண் பெண் ரெண்டு பேருமே சமமாக நடந்து கொள்வது தான் கணவன் மனைவிக்கு அழகு. ஆண்கள் வந்து விளக்கேற்றினா தவறு கிடையாது. பெண்கள் வந்து மங்களகரமானவர்கள், மகாலட்சுமியை அம்சம் கொண்டவர்கள். அதனால தான் வந்து நம்ம விளக்கேற்றுவதை வந்து பெண்கள் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே இதில் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து சில காலங்களில் வந்து விளக்கேற்ற முடியாது. மாதவிடாய் நேரத்தில், சில வேலைகள் காரணமாக வெளியே போயிருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் ஆண்கள் வந்து விளக்கேற்றுவதில் தவறு கிடையாது. கோயிலில் வந்து பூஜை செய்யும் பூசாரி கூட ஒரு ஆண் தான். அவங்க தான் வந்து ஒரு யாகம் அப்படின்னு சொன்னால் விளக்கை வந்து ஏற்றுறாங்க, கோலம் வந்து போடுறாங்க. அதனால் ஆண்கள் வந்து விளக்கேற்றுவதில் தவறுகள் கிடையாது. பெண்கள் இருக்கும் பொழுது பெண்கள் ஏற்றுவது நல்லது. ஆண்கள் ஓவியம் வரைகிறது, கோலம் போடுறது இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான கலை. இதை வந்து ஆண்கள் வந்து தாராளமாக செய்யலாம். ஒரு வீட்டில் வந்து யார் கோலம் போட்டாலும் மகாலட்சுமி மகிழ்ச்சியோடு வந்து உள்ளே வருவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் அவங்களையும் வந்து விளக்கேற்ற நம்ம வந்து சொல்லித்தரலாம். காலையில் எந்திரிச்சோன்னையும் பள்ளிக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம குளித்து முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு கிளம்ப சொல்லணும். இப்படி சின்ன வயசுலேயே வந்து நம்ம இறைநெறியை சொல்லி வளர்த்தோன்னா பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் வந்து தீய வழியில் செல்லாமல் இறை வழியில் அவங்க நேர்மையான சிந்தனையோடு இருப்பாங்க. கொடுத்த தகவல் வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்களுடைய கருத்தை வந்து தெரிவிங்க.
நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், சமையல், ட்ராவல் பிளாக் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோவோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.